ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வந்து ஊருக்கு வாங்கன்னு சொல்லி மாட்டுப்பொங்கலுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. ஸோ அதனால் மாட்டுப்பொங்கலுக்கு வந்திருந்தோம். வந்தோடனே காலைல எழுந்திரிச்சி வாசல் தெளித்து மாடெல்லாம் வரைஞ்சி பொங்கல் பானையெல்லாம் வரைஞ்சிட்டு உறவுகள் அனைவருக்கும் மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்னு ஒரு சென்டென்ஸை கோலப்பொடியிலே எழுதிட்டு அப்படியே கறி கறி எடுத்தாங்க. கறி கஞ்சி எடுத்து எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தேன். வந்து ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். இப்போ கவின் வந்து ரொம்ப ஆசை, பெயிண்ட் அடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான். சரி மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு பெயிண்ட் அடிப்போம்ல சொல்லிட்டு கையில் பெயிண்ட் ப்ரெஷ்ஷை கொடுத்து பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் வேலையை அவன் சின்சியராக பண்ணிவிட்டு சரி அப்படியே எல்லோரும் குளிச்சுட்டு பொங்கல் ஜாமான்லாம் எங்கள் அம்மா எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரண்ட்டில் வச்சுட்டாங்க. எடுத்து வச்சோடனே பொங்கல் அரிசியை கழுவிட்டு பொங்க வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரெண்டு பேர் வேறு நான் பொங்க வச்சுட்டு இருக்கும்போது நின்றுருந்தாங்க. அப்போ புகை அடிக்கவும் போயிட்டாங்க. பொங்க பொங்க ஆரம்பித்தோடனேவும் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு பாடிட்டு கவின் வந்து அரிசி போடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். சரி அவன் கையால் மூணு தடவை அரிசி வேறு போட்டான். போட்டுட்டு அரிசி போட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கிண்டணும்னு சொல்லிட்டு இறக்கும் போகும்போது கிண்டணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டான். சரிடா கிண்டுடான்னு சொல்லிட்டு கிண்ட விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து கரும்பு எடுத்துகிட்டு கொஞ்சம் போஸ் கொடுக்கலான்னு எடுத்து கொடுத்தா இவன் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறான்னு பாருங்கள், கரகர வண்டி எனக்கா சுற்றிக்கிட்டே இருக்கான். ஏய் இருடா இருடா ஒரு போஸை கொடுத்துட்டு போடானாலும் போஸ் கொடுக்குறதுக்கே மாட்டேன்ட்டான். ஃபைனலாக சாமி கும்பிட்றதுக்கு அவங்க அப்பாவை வந்து தேங்காய் வெட்ட சொல்லிட்டு தேங்காய் வெட்டிட்டு சாமி கும்பிட்றதுக்கு கவின் வந்து ரெடி ஆகிட்டான். சரி பூஜையை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணும்போது எங்கள் அம்மா கூட சேர்ந்து நின்றுட்டு கவின் வந்து மாட்டுக்கு சுற்றுறாங்கள அந்த மாதிரி சுற்றும் போது நானும் மச்சி நானும் வந்து சுற்றுறேன்னு சொல்லிட்டு அவனும் சேர்ந்து வந்து சுற்றினான். இப்போ சுற்றும் போது பயந்துக்கிட்டே தான் சுற்றினான். அது கொஞ்சம் காமெடியாக இருந்துச்சு. அந்த வீடியோவில் வரும் பாருங்களேன், அவன் சுற்றும் போது வந்து எப்படி சுற்றுறான்றது உங்களுக்கு அதிலே தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பொங்கல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு சட்டியில் வந்து பொங்கல் சாப்பிட்ட இலையையும் நம்மளோட கை கழுவுன எச்சி எச்சி தண்ணியை வச்சு கை கழுவி மாட்டுக்கு வந்து தெளிப்பாங்க. தெளிக்கும் போது அதை வந்து ஒரு பாட்டாக பாடுவாங்க. அது எங்கள் அம்மா வந்து ஒரு அழகாக பாட்டு பாடுவாங்க. அந்த இதை வந்து வாய்ஸ் வந்து இதில் போட்டிருக்கேன், கேளுங்க. இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கலோ உங்க பால்பான உங்க வட்டி வருக
பொங்கலோ பொங்க, அல்பான பொங்க, வட்டி வருக,
பார்த்தகன்னு வெடிக்க நோவும் முடியும் தெருவோடு வகை.
பார்த்தகன்னு வெடிக்க, நோம்பு முடியும், தெருவோடு போக.
எங்கள் அம்மா பாட்டு பாடி முடித்ததுக்கப்புறம் மாட்டுக்கு பொங்க வச்சுருந்ததை மாட்டுக்கு போய் பொங்கலை கொடுத்துட்டு மாடுக்கு எங்கள் அம்மா கையில் எடுத்து ஊட்டி ஊட்டி விட்டதுக்கப்புறம் அது சாப்பிட்ருச்சு. அது ஒரு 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 சைடு அதை ஃபினிஷ் பண்ணவும் அடுத்து வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எருவில் வந்து கங்கை போட்டு பட்டை வத்தை, உப்பு, மிளகு இதெல்லாம் போட்டு அது கண் திருஷ்டி போகிறதுக்காண்டி வெளியில் ஒரு ரவுண்ட் அடித்து கூட்டிகிட்டு வந்து அந்த மாட்டை தாண்ட விட்டுட்டு உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு கவின் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு விஷயமும் பண்ணான்.
போறானே தலு தலமா தளபதி.